நகைச்சுவை மன்னன் என்று அழைக்கப்பட்ட சந்திரபாபு அவர்கள் தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு புகழ்பெற்ற நடிகராக மட்டுமல்லாமல் பாட்டு, இசை, ஓவியம், நாடகம், சிற்பம் என அனைத்திலும் ஈடுபாடு கொண்ட அற்புத கலைஞனாகவும் விளங்கியவர். குங்குமப்பூவே, கொஞ்சும் புறாவே, உனக்காக எல்லாம் உனக்காக, பம்பரக் கண்ணாலே, காதல் சங்கதி சொன்னாலே, நான் ஒரு முட்டாளுங்க, ஒன்றுமே புரியல உலகத்திலே, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை போன்ற பாடல்களினால் 50 ஆண்டுகளை கடந்தும் தமிழிசை நெஞ்சங்களை இன்றும் முணுமுணுக்கச் செய்தவர். தமிழ் சினிமாவில் குறுகிய காலத்திற்குள் அதிக திரைப்படங்களில் நடித்து வெறும் நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராகவும் புகழின் உச்சியை அடைந்தவர். அவரை பற்றி பார்ப்போம். சந்திரபாபு தூத்துக்குடியில் 4/8/1927 கிறிஸ்தவ குடும்பத்தில் ஜேபி ரோடரிக்ஸ் ரோசரின் இணையருக்கு மகனாக பிறந்தவர். ஜோசப் பிச்சை என்பது இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர். ஆனாலும் பாபு என்றே அழைத்தனர். சந்திரகுல வம்சம் என்பதால் பின்னாளில் சந்திரபாபு என்று அழைக்கப்பட்டார். சந்திரபாபுவின் தந்தை ரோட்ரிக்ஸ் ஒரு விடுதலை போராட்ட வீரர். சுதந்திர வீரன் என்ற பத்திரிகையை நடத்தி வந்தார். அன்றைய பிரித்தானிய அரசு இவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ததுடன் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டமைக்காக கைது செய்தது. அது மட்டுமல்ல, விடுதலையானவுடன் அவரையும் குடும்பத்தையும் இலங்கைக்கு நாடு கடத்தியது. இலங்கையிலும் சந்திரபாபுவின் தந்தை ஒரு தமிழ் பத்திரிகையில் பணியாற்றினார். சந்திரபாபு கொழும்பில் புனித யோசேப்பு கல்லூரியில், பில் அக்குவைனாசு கல்லூரியிலும் கல்வி பயின்றார். 1943இல் சந்திரபாபுவின் குடும்பம் தாயகம் திரும்பியது. சென்னையில் திருவல்லிக்கேணியில் வாழ்ந்தனர். தந்தை தினமணி பத்திரிகையில் பணியில் அமர்ந்தார். இவருக்கு சிறுவயது முதலே பாடும் ஆற்றல் நன்கு பெற்றிருந்த சந்திரபாபுக்கு ஆங்கிலேயர்களின் நவ நாகரிக போக்கின் மீது ஈர்ப்பும் இருந்தது. 16 வயதில் திரையுலகில் நுழைய பெரும் முயற்சி மேற்கொண்டும் வாய்ப்பு கிடைக்காததால் தற்கொலைக்கு முயன்றதால் நீதிமன்றம் படியேற வேண்டிய நிலை வந்தது. நீதிபதி முன்னால் ஒரு தீக்குச்சி கொண்டு தன் கையை சுட்டு கொண்டு, நான் சுட்டு கொண்டதுதான் உங்களுக்கு தெரியும், ஆனால் என் காயத்தை உங்களால் உணர முடியாது, அதுபோலத்தான் என் துயரும் என்றார்.
இந்த வார்த்தைதான் சந்திரபாபுவின் வாழ்க்கையானது பலருக்கு பின்னாளில் தெரிய வந்தது. வாழ்வில் மற்றவர்களை சிரிக்க வைத்தவர் தனக்காக சிரித்தது இல்லை என்பதே வாழ்வின் உண்மையான உண்மை. ஒரு வழியாக தன் தொடர் முயற்சியால் 1947ஆம் ஆண்டு தன அமராவதி என்னும் திரைப்படம் மூலமாக அடியெடுத்து வைத்த சந்திரபாபு தனது திறமையான நடிப்பாற்றலால் முன்னணி நகைச்சுவை நடிகரானார். 1950ஆம் ஆண்டுகளில் தலை சிறந்த நகைச்சுவை நடிகராக பார்க்கப்பட்டு முக்கிய நடிகர்களாக இருந்த அனைவருடனும் சேர்ந்து நடித்தார். சென்னை தமிழென்றும் மெட்ராசு பாஷை என்றும் இருந்த வட்டார மொழியை சிறப்பாக கையாண்டு நற்பெயர் பெற்றார். முன்னணி நடிகர்களுக்கு இணையான ரசிகர்களை பெற்றார். இவ்வளவு இருந்தும் தன் வாழ்வில் மகிழ்ச்சி என்பதை இவர் அறியவில்லை. இவருக்கு திருமணம் நடந்தும் இவர் மனைவியாக வந்தவர் கட்டாயத்தின் பேரில் தான் தன்னை திருமணம் செய்துள்ளார் என்றும் அவர் வேறு ஒருவரின் காதலி என்று அறிந்தபோது மனம் வருந்தி அந்த பெண்ணின் விருப்பப்படியே அவர் விரும்பும் நபருடன் மகிழ்ச்சியாக வாழ அவரை மணமுடித்து மனம் உவந்து மரியாதையுடன் அனுப்பி வைத்து காதலின் பெருமையை காத்து நின்றவர் சந்திரபாபு. இவரது இந்த நிலையே பின்னாளில் அந்த 7 நாட்களாக திரைப்படமானது. ஆனால் மூலக்கதையான இவர் வாழ்வில் அந்த பெண் வரவில்லை. இவரது சில கருத்துக்களால் சக நடிகர்களுடன் சச்சரவும் இவரை சூழ்ந்தது. கவலை இல்லாத மனிதன் மற்றும் குமாரராஜா என்ற படங்களில் கதாநாயகனாக நடித்ததும் இனி நகைச்சுவை வேடங்களில் நடிக்கப் போவதில்லை என அறிவித்தது பின்னடைவை கொடுத்தது இவருக்கு. இவரின் இந்த கருத்து எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. இதனால் வேறு வழியின்றி நகைச்சுவை நடிகராக மீண்டும் வலம் வந்தார். போலீஸ்காரன் மகள் என்ற படத்தின் மூலம் இரண்டாவது நுழைவை உறுதி செய்தார். ஆனாலும் இவரின் வளர்ச்சி தடைபட இவரது முயற்சியான தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற சொந்த படமே காரணமானது.
காரணம் திரைப்பட தோல்வியை கண்டது. இக்காலகட்டத்தில் நாகேஷ், சோ போன்றவர்களும் தங்கள் திறமையால் முன்னேற வாய்ப்புகள் இவருக்கு மாறிப்போயின. இந்த காலகட்டத்தில் இவர் மீளா குடிக்கும் போதை மருந்துக்கும் அடிமையானார். அவ்வப்போது சில படங்களிலும் நடித்தார். 1975ஆம் ஆண்டு வெளியான பிள்ளைச் செல்வமே கடைசி படமானது. சந்திரபாபு தேவைக்கு அதிகமாக சம்பாதித்து இருந்தாலும் அதனை சொந்த படம் எடுத்து கரைத்து ஏழையானதுதான் வரலாறு. கிழக்கு பதிப்பகம் என்ற நிறுவனம் கண்ணீரும் புன்னகையும் என்ற பெயரில் இவர் வாழ்வை புத்தகமாக்கி வெளியிட்டது. பணமும் திறமையும் இவரது ஒரு சில பலவீனங்களால் காணாமல் போனது. சந்திரபாபு கத்தோலிக்க கிறிஸ்துவர் என்பதால் மாதாவின் மீது அதிக பக்தி கொண்டவர். அதனால் அவருக்கு மிகப்பெரிய தேவாலயம் கட்டும் முயற்சியாக தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் என மூன்று மாநிலங்கள் சங்கமிக்கும் கிருட்டிணகிரியில் தேவாலய பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக பெரும் நிதி உதவியை சந்திரபாபு செய்துள்ளார். இவரது நினைவை போற்றும் வகையில் தேவாலய கல்வெட்டில் சந்திரபாபுவின் பெயர் உள்ளது. இந்திய குடியரசுத் தலைவராக எஸ். ராதாகிருஷ்ணன் பொறுப்பில் இருந்தபோது அவரை சந்திக்கச் சென்ற தமிழ் திரைக்கலைஞர்கள் குழுவில் இருந்த சந்திரபாபு தான் பாடிய பிறக்கும் போதும் அழுகின்றான் என்ற பாடலை பாடிக் காட்ட வெகுவாக பாராட்டிய குடியரசுத் தலைவர் மடி மீது பாய்ந்து அமர்ந்து அவர் கன்னத்தை வருடி நீ ரசிகன் என உணர்ச்சி பூர்வமாக சொல்ல, பாதுகாப்பு அதிகாரிகள் பயந்த நிலையில் குடியரசுத் தலைவர் கோபிக்காது சிரித்தது சிறப்பான நிகழ்வானது. வெள்ளை மனம் கொண்ட வெகுளித்தனமான இச்செயல் பலராலும் பேசப்பட்டது. சந்திரபாபு பெரும்பாலும் தான் நடிக்கும் படங்களில் தானே சொந்த குரலில் பாடுவதும் வழக்கமென்றாலும் இவர் நடித்த பறக்கும் பாவை படத்தில் கே. ஜே. யேசுதாஸின் குரலுக்கும் சபாஷ் மீனா படத்தில் சீர்காழியின் குரலுக்கும் வாயசைத்தது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி மற்ற நடிகர்களின் பாடல் வரிகளை தன் குரலில் பாடி அவர்களை வாயசைக்கச் செய்ததும் குறிப்பிடத்தக்கதாகும்.
எம்ஜிஆரை வைத்து மாடி வீட்டு ஏழை என்ற திரைப்படத்தை இயக்க சந்திரபாபு முயன்று அப்படத்தை தொடர முடியாதது தோல்வி கண்டதும் இவரின் பின்னடைவு ஆனது. ஒண்ணுமே புரியல உலகத்துல என்ற பாடல் வரிகளை இவர் பாடும்போது இவர் உணரவில்லை இதுவே நம்முடைய வாழ்க்கையின் பொருளென்று. இவர் நடித்த படங்களாகட்டும் பாடல்களாகட்டும் எண்ணிக்கை அதிகம்தான். பெற்ற ஏற்றங்களை தக்க வைத்து கொள்ள தெரியாதவராகவே சந்திரபாபு அடையாளப்படுத்தப்படுகின்றார். பலங்கள் பல இருந்தாலும் தோல்வியில் துவளாத நிலை, சில பலவீனங்களும் இருந்ததால் திறமையான நடிகரின் வாழ்க்கை முகவரியாக மாறியது. இவர் 8/3/1974 மறைந்தாலும் 50 ஆண்டுகளுக்கு பின்னாலும் இவரின் குரல் இன்றும் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. யாரையும் பின்பற்றாது தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி தனது சிந்தனைகளை தனது நடிப்பாலும் பாடலாலும் மக்களை ஈர்த்த நடிகனாகவும் பாடகனாகவும் வாழ்ந்தவர் சந்திரபாபு. தென்னக சார்லி சாப்ளின் என்றழைக்கப்பட்ட சந்திரபாபு கார் ஓட்டுவதில் கூட வித்தியாசமாகவே முழங்கையால் ஸ்டேரிங்கை பிடித்து வளைத்து பிரமிக்கச் செய்வார் என்பது இவரை அறிந்தவர்கள் சொல்லும் கூற்றாகும். யாரையும் சார் என்றோ மேடம் என்று சொல்லாமல் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்களது பெயர்களுக்கு முன் மிஸ்டர், மிஸ்ஸஸ், மிஸ் சேர்த்து பெயரோடு அழைப்பதே இவர் வழக்கம். இவருடைய பலமும் பலவீனமும் ஒன்றுதான். தன் மீது கொண்ட அதிக நம்பிக்கையால் நினைத்ததை முடித்தே தீருவேன் என்ற ஒன்றால் ஒன்றுமில்லாது போன திறமையான நடிகர். கர்வம் என்ற ஒன்று இவரை அதல பாதாளத்திற்கு தள்ளியது. வாழ்வில் தோற்றுப்போன பின்னாலும் ஒருவரை நாம் நினைவு கூறுகிறோம் என்றால் அது சந்திரபாபுதான். அழுகையையும் தோல்வியையும் உள்ளடக்கி தனது வருத்தங்களை பிறர் அறிய செய்யாது வாழ்ந்து முடித்த சந்திரபாபு எப்போதும் சொல்லும் ஒரு வார்த்தை, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என் வீட்டார் உட்பட என்பதே இவருக்கு முகவரியானது. இதனால் மட்டுமே இவரை பற்றிய கருத்து இன்று பதிவாகிறது. தான் படும் வருத்தத்தை பிறர் அறியாமல் செய்ததும் பிறரின் மகிழ்வுக்காக தன் மகிழ்வை விட்டு கொடுத்ததுமே சந்திரபாபு பற்றிய இப்பதிவுக்கு காரணமானது.
சிரிப்பதற்காக காட்சி தரும் அனைவரும் சிரிப்பதில்லை. உள்ளே ஆழமாய் அணையாத ரணங்கள் உண்டு என்பதுதான் உதாரணமே என்பதற்கு உதாரணமே சந்திரபாபுதான். சந்திரபாபு என்ற நடிகன் உள்ளே நல்ல மனிதன் ஒருவன் இருந்திருப்பதே நிரூபணம் ஆகியுள்ளது. காயத்தை காட்டி அனுதாபம் தேடாமல் கால் போன போக்கில் சென்று முடிந்த கதையே சந்திரபாபு. இவர் வாழ்வே கதையானது. நகைச்சுவைக்குள் எத்தனை எத்தனை சோகங்கள். வாழ்வில் எத்தனை பேர் இப்படியோ. புற அழகு கண்டு ஏமாறக்கூடாது என்பது சந்திரபாபு சொல்லும் பாடம். அவனுக்கென்ன, எப்படி இருக்கிறான் பாரு என யாரையும் எடை போடக்கூடாது என்பது சந்திரபாபு சொல்லித்தந்த பாடம். பாவந்தான் என்றாலும் சில வகைகளில் பாடமாக இருந்த சந்திரபாபுவை மனம் நினைப்போம், நினைவு கூர்வோம். நன்றி.